நைன்டி சிக்ஸ்லேருந்து திமுக நடத்தின ஒரு சினிமா ஃபங்க்ஷனில் கிட்டத்தட்ட வந்து eighty percent of the chairs வந்து காலியாக கிடக்குது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வழக்கம் போல் அதையும் மறைச்சான். அந்த ஃபோட்டோவை போட்டாலே போதும், நீங்கள் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. திருமண பக்கம்லாம் கலைஞருக்கு சிலை, திருமண பக்கம்லாம் பேர், ஒரு லிமிட் இல்லையா? இந்த பஸ் ஸ்டாண்டை திறக்குறீங்க, அது ஏடிஎம்கே பீரியடில் போட்ட பஸ் ஸ்டாண்டு, ஸ்டிக்கர் ஓட்டாத குறை அது நீங்கள் திறந்தது. ஜல்லிக்கட்டுக்கு மைதானத்தை போடுறாங்க, அதுக்கு எதுக்கு கருணாநிதி பேர்? டாக்ஸ் பேயர்ஸ் மணியை வச்சு நீங்கள் இவ்வளோ தூரம் ஆடுறதுன்றது வந்து இது எல்லாமே எதிராக திரும்பும். எழுதி அவ்வளோதான் மரியாதை. அதாவது நீங்கள் எது ஒன்றையுமே ஊதி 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 பெருசாக்குனீங்கன்னா இங்கே தாங்க வந்து முடியும்.
மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் நேர்காணலில் கலந்து கொண்டு பேசும் போது இனி எல்லாமே திமுகவுக்கு எதிராக திரும்பும் என்றும் அதிரடியாக பேசியுள்ளார். இரு தினங்களுக்கு முன்பு கலைஞர் நூறு என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கூட்டம் அதிகம் வராத காரணத்தினால் திமுகவின் மீதுள்ள அதிருப்தியின் காரணமாக தான் மக்கள் வரவில்லை என்றும் இனி அவர்களது ஆட்சியே இல்லாமல் போய்விடும் என்றும் திரையுலக பிரபலங்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சிக்கு கூட்டம் வரவில்லை என்றால் இனி திமுக பக்கம் மக்கள் திரும்பி பார்க்க மாட்டார்கள் என்றும் கூறியுள்ளார். மேலும் திரும்பிய பக்கம் எல்லாம் கலைஞருக்கு சிலை, ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கும் கலைஞர் பெயரை வைக்கிறார்கள். இது என்ன விதத்தில் நியாயம்? இவை எல்லாம் உங்கள் பணமா, மக்களின் பணம் என்றும் இவை அனைத்தும் கூடிய விரைவில் உங்களுக்கு எதிராகவே திரும்பும் என்றும் தெரிவித்துள்ளார். முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழ் திரையுலகம் சார்பில் கலைஞர் நூறு என்ற பிரமாண்ட கலை நிகழ்ச்சி சென்னையில் உள்ள கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் எதிர்பார்த்த அளவு கூட்டமே இல்லாததால் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அவ்வளவு பெரிய மைதானத்தில் ஆங்காங்கே மட்டும் சிலர் அமர்ந்திருந்தனர். நடிகர்கள் ரஜினி, கமல், சூர்யா, தனுஷ் தவிர மற்ற பெரிய நடிகர்கள் யாரும் விழாவில் கலந்து கொள்ளவில்லை. மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி திரையுலகிலும் முன்னணி நடிகர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டும் கன்னட நடிகர் சிவராஜ்குமார் தவிர யாருமே வரவில்லை. முன்னணி இசையமைப்பாளர்களான ஏ. ஆர். ரகுமான், இளையராஜாவும் வரவில்லை. எதிர்பார்த்த அளவிற்கு மக்களும் திரைப்பிரபலங்களும் வராமல் சொதப்பல் நிகழ்ச்சியாகவே மாறியிருந்தது. இதன் காரணமாக தான் பத்திரிகையாளர் மணி அவர்கள் இனி திமுகவின் ஆட்சியே இல்லாமல் போய்விடும் என்று கூறியதும் குறிப்பிடத்தக்கது.